தாவீதுக்கு என்ன அதிர்ச்சி? எந்த வீட்லயாவது மாமனார் போயிட்டு மாமியா மருமகனை கொலை செய்ய நினைப்பாங்களா? நினைக்கிறாங்க. கிறிஸ்துக்குள்ளே நீ ஜீவனற்று போகும்படி பல காரியங்களை செய்வாங்க. அதுக்காக ஆன திருமணத்தை உழைச்சு கொள்ள நினைக்கிறது கர்த்தருக்கு பொல்லாப்பான காரியம். சகிப்புத்தன்மை வேணும். சம்பாத்தியம் தான் சகிப்புத்தன்மை பொறுத்து தான் இருக்கும். சகிப்புத்தன்மை வேணும். உங்களுக்கு வாழ்க்கையில் அது வரலன்னா அதுக்கு தான் திருமணத்தை கர்த்தர் கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோங்க. சகிச்சு பழக்கம் இல்லை, திருமணம் உங்களை எல்லாம் புரட்டி போட்டுரும். நான் சொல்றது தேவனுக்குள்ளே சொல்றேன். இல்லாத குணாதிசயம்லாம் வரும். சகிச்சவன் என்றுமே கர்த்தர் கைவிட்டதில்லை. நீங்க ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஜெபிக்க கூட முடியல ஐயா அந்த வீட்டில், அதையும் சகி. அந்த சகிப்பையே கர்த்தர் ஜெபமா பார்ப்பார். போன முதல் ஜெபம் யாரும் இருக்கக்கூடாது, எல்லாம் சாவணும். ஒரு ஊர்ல இப்படிதான் நடந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட நாட்டில் நான் போனேன், எனக்கு அவ்வளோ ஒன்றும் ஓடலை, இங்கே வரவேற்பு ரொம்ப குறைவாக இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு எல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டுக்கு வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அதெல்லாம் பேக் பண்ணியிருக்கேன், ஃப்ளைட் பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம், அவ்வளோதான். இங்கே யாரும் என் பேச்சையும் கேட்குற மாதிரி தெரில, என் தீர்க்க தரிசனம் அது இதுன்னு என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. அப்புறம் பார்த்தா நான் கதவு தட்டுற காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. கதவு திறந்து பார்த்தா எல்லாம் ஒரு இளம் பெண்கள், கையில் குழந்தை, வயிற்றுல குழந்தை, இந்த மாதிரி. என்னம்மா எல்லாம் வந்துட்டீங்க, இந்த மாதிரி எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணாங்க ஐயா, நீங்கள் போன 3 நாள் முன்ன வந்து ஜெபம் பண்ணீங்க, எங்கள் மாமியார் எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணாங்க, ஒன்றும் நடக்கலை. ஏஞ்சி நடந்துச்சா அந்தம்மா அப்படின்னு. இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனால் நீங்கள் நைட்டே செத்து போச்சு. அது கேட்டு எல்லாரும் வந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணு, எங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுன்னு. நடைமுறை பாருங்க எப்படி இருக்கு. அடப்பா இங்களா, ஒருத்தன் எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணானா அந்த அம்மா ஒன்றும் ஆகலையா, நான் போய் ஜெபம் பண்ணா நைட்டே செத்து போச்சான். அதுக்காக வரவேற்பு வந்துருக்குது. அதுக்கப்புறம் கூடுதலாக நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த ஒரு நாட்டில் ஊழியர் சென்று வர வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. அழைச்சி ஒரு உண்மையிலவர் கர்த்தர் நடத்தி செல்றாரு எடுத்துக்கிறதா, இல்லை இப்படிப்பட்ட விசுவாசிகளை ரட்சிக்கப்பட்டார்கள்னு எடுத்துக்கிறதா? நடைமுறை வேற, நிலவரம் கலவரம். புரிந்து கொள்ளுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இருக்கிறத சகித்து கொள்ளுங்க. ஏன்னா எப்போ நம்ம மற்றவங்களோட முடிவை எதிர்பார்க்கிறோமோ நம்முடைய வாழ்க்கை அவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்காது, ஆத்துமா வாழாது, ஜபத்துக்கு பதில் வராது. ஒரு வீட்டில் அப்படிதான் மாமியார் செத்துருன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இழப்பின் செய்தி வரும்னு நான் ஜபத்தில் சொல்லிட்டேன், அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உழுந்தும் கவனிச்சு தான் அம்மா வீட்டுக்கு வர வரைக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் போட்டு ஓன்னு அழுதுச்சு, என்ன பாஸ்டர் இப்படி பண்ணிட்டீங்களேன்னுச்சு. நான் என்னமோ பண்ண மாதிரி. என்னம்மா ஆச்சுன்னா இழப்பின் செய்தி வரும்னு நாங்கள் சொன்னீங்கல்ல, எங்கள் அம்மா போயிட்டாங்கன்னுச்சு. யார் போகணும்னு நினச்சேன்னு, மாமியார் போவாங்கன்னு நினச்சேன்னுச்சு அந்த அம்மா. இந்த மாதிரியெல்லாம்.